மார்க்கு பதினைந்தாவது அதிகாரம். இந்த அதிகாரத்தை பற்றி சொல்லும்போது முற்றிலுமாக முரணான காரியங்கள் முன்வைக்கப்படுகிறத நம்ம பார்க்குறோம். இலக்கணத்தில் ஒரு சில ஆம், வழிமுறைகள் இருக்குது. சில காரியங்களை நல்லா ஆம், முன்னாடி அ, புரிய வைப்பதற்காக சில அழகான அணிகளை உபயோகப்படு படுத்துவாங்க. வஞ்ச புகழ்ச்சி அணி நிறைய சொல்லுவாங்க. இது வஞ்ச புகழ்ச்சி அணின்னு சொல்லலாம், ஐரணி அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. அதாவது ஒரு கார் அந்த ஒரே ஒரு காரியம் நடக்கும், அதில் வந்து ரெண்டு விதமான அர்த்தங்கள் இருக்கும். அந்த ரெண்டு அர்த்தமும் ஒன்றுக்கு ஒன்று கம்ப்ளீட்டாக முரணானதாக இருக்கும். ஆஹ் அந்த அதை செய்கிறவர்கள் அவங்க என்ன செய்கிறாங்கன்றது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி காரியங்கள் நிறைந்த அதிகாரம் இந்த மார்க் பதினைந்தாவது அதிகாரம். ஆஹ் இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் கண்டிப்பாக கவர் பண்ணவே முடியாது. நீங்கள் தனிப்பட்ட உங்களுடைய ஜெப வேலையில் அந்த அதிகாரத்தை உட்கார்ந்து நீங்கள் வாசித்தீங்க அப்படின்னா நிஜமாவே பரலோகம் நம்ம பக்கத்தில் வந்து நிறைய காரியங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். அதில் முக்கியமானதாக நம்ம என்ன இந்த ஹோல் அதிகாரத்துலையும் பார்ப்போம் அப்படின்னா, மேசியாவை உலகிற்கு அறிவிக்க வேண்டிய அவருடைய சொந்த ஜனம் மேசியாவை நிராகரித்த அவலம். அதுதான் இந்த அதிகாரம் முழுசுமே. நீங்கள் பார்த்தீங்கன்னா எதற்காக ஆபிரகாம் அழைக்கப்பட்டார்? இந்த அவர் மூலமா இந்த உலகத்திற்கு சிருஷ்டிகரை கொண்டு செல்லணும். எல்லாரும் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஆனா அப்ப ஆபிரகாம் அழைக்கப்பட்டார். அந்த ஆபிரகாமின் சந்ததி சத்தியத்தை, வேத வாக்கியங்களை அவருடைய சந்ததிக்கு கொடுத்து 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 தான் பத்திரமா பொக்கிஷமா வச்சு உலகத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு தேவன் விரும்பினார். ஆனா அவருடைய சொந்த ஜனம் மேசியாவை அறிவிப்பதற்கு பதிலாக அவரை நிராகரிக்கிற ஒரு பெரிய அவலமான காரியம். இந்த ஐரணியை நீங்க எந்த மாதிரிலாம் நீங்க பார்க்கலாம்னு சொல்லி இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு ஹெல்ப் அப்படின்னா, இந்த முரண் மூன்று விதமா வெளிப்படலாம். ஒன்று வார்த்தைகள்னால வெளிப்படுமா, சூழ்நிலைகள்னால வெளிப்படுமா, நாடகம் போல வெளியாகுமா. வார்த்தைகள்னால, சூழ்நிலையினால, இந்த அஹ், அந்த நாடகத்தில் அஹ், பங்கு பெறுகிற கதாபாத்திரங்கள் உணராத விதமாக இந்த முரண்பாடு வெளிவரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை ஞாபகம் வைத்துட்டு நம்ம இந்த அதிகாரத்தை படிக்கும்போது கண்டிப்பாகவே நம்மளுடைய இருதயம் தொடை தொடப்படுகிற அனுபவத்தை நம்மளால கண்டிப்பா கடந்து செல்ல முடியும்.